சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் எண்பத்தோராவது வசனம். உம்முடைய ரட்சிப்புக்கு என் ஆத்துமா தவிக்கிறது, உம்முடைய வசனத்துக்கு காத்திருக்கிறேன். என்னை எப்போது தேற்றுவீர் என்று உம்முடைய வாக்கின் மேல் நோக்கமாய் என் கண்கள் பூத்து போகிறது. அப்ப ரட்சிப்புக்கு காத்திருக்கிறேன்னா என்ன அர்த்தம்? ரட்சிப்புங்கிறது ஒரு விடுதலை. நான் விடுதலைக்காக காத்திருக்கிறேன். நீங்க எப்போ என்னை வந்து விடுதலை செய்வீங்கன்னு நான் காத்து காத்து என் கண்ணுல இந்த காலையில எந்திரிச்சோன்னு பார்த்தீங்கன்னா கண்ணில் பூளை வந்துச்சு, அதை கழுவு இல்லை அதை எடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவ்வளவு நேரம் கண்ணை மூடி தூங்குனதுனால நம்ம கண்ணில் உருவானது. அவ்வளவு நேரம் காத்திருந்ததுனால அவருடைய கண்கள்ல இப்படிப்பட்ட பூத்து போகிற ஒரு நிலைமை வந்துடுச்சாம். அப்ப ஏன் கர்த்தர் வந்து இவ்வளவு நாளா அந்த ரட்சிப்பை வந்து தள்ளி போட்டார்? ஏன் இவ்வளவு நாளா என்னை ரட்சிக்க மாட்டீரான்னு காத்து பூத்து போகிற ஒரு நிலைமைக்கு தேவன் நடத்தினார் அப்படின்னா, நான் ஒரு ரீசெண்ட்ல ஒரு புக் ரிவ்யூல வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு காட்டு தீ என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த எரிந்து போகிற எல்லாவற்றையும் அந்த காட்டிற்கு உரமாக மாற்றுதான். எப்படி மழை பெஞ்சு சில விதைகள் வந்து உயிர் பெற்று வளருதோ அதே மாதிரி அதிகப்படியான வெப்பத்துல அந்த வெக்கையில தான் சில விதைகள் வந்து உயிர் பெற்று வளருதான். அதுக்காகவே இந்த அடிக்கடி அதனாலதான் சில இடங்கள்ல காட்டு தீ இப்பெல்லாம் மனுஷங்க உருவாக்கி டியூ டு குளோபல் வார்மிங்ல வருது. ஆனா இதுக்கு முன்பாக வந்த எல்லா காட்டு தீக்கும் பொதுவாகவே காட்டுத்தீ ஒரு காட்டுக்கு நல்லது. ஏன்னா அது அந்த காடு திரும்பவும் உயிர் பெற்று வர உதவியாக இருக்குது. அது போலதான் நம்ம லைஃப்ல நம்ம போகிற எல்லா வலிகளும் நம்ம நினைக்கிறோம் அந்த வலிகள் வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுக்குது அப்படின்னு. ஆனா இன்னொன்னும் நமக்கு தெரியும், இந்த வலிக்கு பின்னாடி கர்த்தர் ஏதோ ஒண்ணு எனக்கு வச்சிருக்கிறார் அப்படின்னு. அந்த ஏதோ ஒண்ணு என்ன அப்படின்னா அது ரொம்ப மேன்மையானது, அது ரொம்ப உயர்வானது. அந்த நம்ம வந்து கர்த்தருக்கு ரொம்ப பயன்படணும்னு நமக்கு தெரியும், விரும்பவும் செய்வோம், அதுக்காக ஜெபிக்கவும் செய்வோம். ஆனா அதை அந்த பிரேயருக்கான ஆன்சருக்கு கர்த்தர் நம்மளை நடத்துகிற பாதை தான் இந்த பூத்து போகிற அனுபவம். என்னை விடுவீங்க, நான் எவ்வளவு நாள் காத்திருப்பேன் அப்படிங்கிற இந்த கடினமான பாதையின் வந்து அனுபவமே ஆஹ் அந்த உயர்வான ஒரு ஸ்தானத்திற்கு நம்மளை அழைத்து கொண்டு போகிறது தான். நீங்க அன்னாளை பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டம் வரைக்கும் அவங்களால சகிக்க முடிஞ்சது. அஹ் பரவாயில்ல, பெண்ணினால் சத்தம் போட்டா என்ன, ஊர்ல இருக்கிறவங்க பேசுனா என்ன, எனக்கு ஒரு குழந்தை இல்லைன்னா என்ன அப்படின்னு ஒரு காலகட்டம் வரைக்கும் சகிக்க முடிஞ்சது. நம்ம சகிக்க கூடாத ஒரு பாரத்தை கர்த்தர் நம்ம மேல் சுமத்துறது இல்லைன்னு நம்ம வசனம் பாக்குறோம். ஆனா சகிக்க முடியாத ஒரு இடத்துக்கு போகும்போது தான் அன்னாள் போய் ஜெபிக்கிறாங்க. நம்மளும் அப்படிதான், சகிக்கக்கூடிய அளவுக்கு நம்ம சகிப்போம். அது வரைக்கும் நம்ம எந்த ஒரு முயற்சியும் எடுக்க மாட்டோம். ஒரு ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு அனுபவம் நம்மளுக்குள்ள நடக்காது, ஒரு முயற்சி செய்ய மாட்டோம். ஒரு வாழ்க்கையில ஒரு லட்சியமோ ஒரு பெரிய காரியத்தை நோக்கியோ நம்ம சிந்தனை இருக்கவே இருக்காது. ஆனா இந்த கடினமான பாதையின் வழியாக போகும்போது நம்ம எப்படியாவது முன்னேறணும், இந்த நிலைமை மாறிடணும், இதுல இருந்து நான் வெளியே வந்துடணும்னு அந்த எட்ஜ் ஆஃப் the seat, அதாவது அந்த முடிவின் தருவாயில தான் நமக்குள்ள அப்படி ஒரு எண்ணமே வருது. அதனாலதான் கர்த்தர் அதை தள்ளி போக பண்ணுகிறார். நான் உனக்குள்ள இருக்கிற அந்த விருப்பத்தை, அந்த வாஞ்சையை நான் செயலா மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டியது இருக்கு, உன்னை இந்த கடின அனுபவத்துல நான் நடத்த வேண்டியது இருக்கு அப்படின்னு கர்த்தர் வந்து நம்மளே தள்ளுகிறார். இப்ப பாத்தீங்கன்னா, அப்ப நான் ஒரு கடின அனுபவத்தை தாண்டி வந்துட்டேன், இப்ப நான் வந்து நினைச்சபடி உயர்வுக்கு வந்துட முடியுமா அப்படின்னா, சில காலங்கள் இருக்கு இல்லையா? ஒரு விதை ஆஹ் ஒரு காட்டு தீயில வந்து முளைக்கிறதுக்கு உதவலாம். ஆனா அந்த விதை தொடர்ந்து வளர்வதற்கு நிறைய என்விரான்மெண்ட் தேவை. ஆஹ் வெக்கையான என்விரான்மெண்ட்டும் இருக்கும், ரொம்ப பனி பனி படர்ந்த ஒரு கால சூழ்நிலையும் இருக்கும், பயங்கர காத்தடிக்கிற ஒரு கால சூழ்நிலை இருக்கும். இது எல்லாமே அந்த செடி வளர வந்து ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. அது போலதான் நம்ம ஒரு ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த ஸ்டேஜ் வர்றதுக்கு ஒரு ப்ராப்ளம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னா, அந்த ஸ்டேஜ்ல இன்னும் முன்னேறதுக்கு இன்னொரு ப்ராப்ளம் நமக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நமக்கு தெரியாது இந்த பிரச்சனை நம்மள, சில பிரச்சனைகளுக்கு நமக்கு கிளியரா தெரியும் இந்த பிரச்சனை என்னை உருவாக்குச்சு அப்படின்னு. ஆனா சில பிரச்சனைகள் ஏன் என் லைஃப்ல வந்தது, ஏன் என்னை இவ்வளவு புரட்டி போட்டதுன்னே நமக்கு தெரியாது. ஆனா அந்த பிரச்சனை ஏதோ ஒரு வகையில நம்ம வாழ்க்கையில அடுத்த கட்டத்திற்கு முன்னேறதற்கு நம்மளை உந்தி தள்ளுகிற ஒரு காரியமாகத்தான் இருக்கும். நம்ம இப்ப யார் வேணாலும் நீங்க உங்க லைஃபை வந்து திருப்பி பாத்தீங்கன்னா, பிரச்சனைகளின் வழியாக, போராட்டத்தின் வழியாக தான் அடுத்த நிலைமைக்கு கர்த்தர் வந்து நம்மளை அழைச்சிக்கிட்டே போயிருப்பார். அதனாலதான் சில நேரம் ரொம்ப கடுமையான ஒரு சூழ்நிலைக்குள்ள தள்ளப்படும் போது நம்ம இருதயம் இறுகிறது. என்ன இது, இவ்வளவு ஜெபிச்சோம், இவ்வளவு செஞ்சோம், இவ்வளவு உண்மையா இருந்தோம், உத்தமனா நடக்கணும்னு விரும்பியும், உலகத்தார் மாதிரி இல்லாம இருந்திருந்தோம், எனக்கு ஏன் இவ்வளவு ஒரு பாடு வருதுன்னு நம்ம நினைப்போம். நிச்சயமா அந்த சிச்சுவேஷன்ல கர்த்தர் ஒரு மேன்மையான காரியத்தை எனக்காக வைத்திருக்கிறார்னு களி கூறுகிற ஒரு இருதயம் நமக்கு அந்த நேரத்துல வராது. ஆனா ஒரு ஒரு விசுவாசியா, ஒரு விசுவாச பிரமாணம் இது எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு மட்டும்தான் தோணும். ஆனா அது அவங்களை என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னா, நம்ம இப்படி இருந்துடக்கூடாது, நம்ம இது நம்மளுடைய வாழ்க்கையில இப்படி ஒரு கடின சூழ்நிலைக்கு நான் ஏன் தள்ளப்படணும், ஏன் என் சூழ்நிலை இப்படி இருக்கு, இதுல இருந்து நான் மாறக்கூடாதா அப்படிங்கிற ஒரு சிந்தனை மாற்றத்தையாவது உங்களுக்குள்ள அது ஏற்படுத்தி இருக்கும். இஸ்ரவேல் ஜனங்களையே நாலு தலைமுறையா கர்த்தர் வந்து அடிமைகளாக இருக்க கர்த்தர் வந்து அனுமதித்தார். ஏன்னா இதற்கு அப்புறமாக அவங்க அடிமைகளை கொள்ளுகிற அளவுக்கு முதலாளிகளாக மாற போறாங்க. புற ஜாதியாரை அருவருப்பா பாக்குறாங்க இல்லையா, அந்த கண்கள் மாறி அவர்களும் தேவ ராஜ்யத்துக்கு உரியவர்களாக மாறக்கூடிய தகுதி உள்ளவர்களாக இருக்கிறாங்கிறத உணர்த்துறதற்கு அந்த வாழ்க்கையில இருக்கும்போது இருக்கிற கஷ்ட நஷ்டங்கள், பாரங்கள், மத்தவங்க நம்மளை எவ்வளவு தூரம் அருவருப்பா நடந்து பாக்குறாங்க, அதுல நம்மளுடைய வேதனை எப்படியெல்லாம் இருக்கும்னு புரிஞ்சுக்கிறதுக்காகவே கர்த்தர் அதை வந்து நடத்தினார். இதை வந்து பைபிள்ல வேர்ஸ் ஆகவோ இல்ல ஒரு சர்மனாகவோ சொல்லி ஒருத்தங்களை புரிய வைக்கவே முடியாது. அந்த பாதை வழியா நடத்தி கர்த்தர் இனிவரும் காரியத்தை அவங்களுக்கு கற்றுக் கொடுத்தார். ஆனால் நீங்க லைஃப்ல என்ன போராட்டத்தின் வழியாக சென்றாலும், உங்களுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதுல ஏதோ ஒண்ணு கர்த்தர் உங்களை அடுத்த நிலைமைக்கு கொண்டு போகிறதற்காக ஏற்படுத்துகிற ஒரு ஒரு அடுத்த படி, அதை தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதனால ஒரு பிரச்சனை வந்தோடனே சோர்ந்து பலவீனப்படுறது இயற்கையான காரியம். ஆனா இந்த பிரச்சனை ஏன் வந்தது, இதுல இருந்து நான் வெளியே வர என்ன செய்யணும், இதுக்கப்புறம் நான் செய்ய வேண்டிய காரியம் என்னவாக இருக்கிறதுனால கர்த்தர் இதை அனுமதித்தார்னு நீங்க ஜெபத்தோட கர்த்தர்ட்ட கேளுங்க. உங்க லைஃபை சுற்றி அனலைஸ் பண்ணி பாருங்க. நீங்க ஏன் இந்த சூழ்நிலைக்குள்ள மாட்டப்பட்டீங்க அப்படின்னு யோசிச்சு பாருங்க. நிச்சயம் உங்களுக்கு ஒரு சின்ன வெளிச்சம் வந்து கர்த்தர் காட்டுறது உங்களுக்கு புரியும். அந்த வெளிச்சத்தை நோக்கி செல்லுங்க. ஒரு பெரிய வாசல் கர்த்தர் உங்களுக்காக திறந்து வைத்திருப்பார். அதற்குள்ளாக சென்று ஜெயமிடுங்க. God bless you.